தேடினேன் வந்தது, வாசனை தந்தது, வாசம் வா என்றது, அது நவ்ராஸ் என்பது. திரைகடலோடியும் திரவியம் தேடு என்றார்கள் நம் முன்னோர்கள். ஆம், நாம் தேடினோம், கடல் கடந்தும் சென்று தேடினோம். நானும் தேடினேன் எட்டு நாடுகளில் நல்ல நறுமணங்கள், நல்ல வாசனைகள் எங்கு கிடைக்கும் என்று நானும் தேடினேன். நமது நவ்ராஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் நல்ல வாசனைகளாக, நல்ல நறுமணங்களாக இப்பொழுது நமது கைகளில், நமது இல்லங்களில், நமது உள்ளங்களில் தென்றலோடு தவழ்ந்து வரும் வாசனையாக, நமது உடைகளில் நறுமணமாக, மிடுக்குடன் நம் நடைகளில் நம்பிக்கை தருகின்றது நவ்ராஸ். கன்னியாகுமரி முதல் சென்னை தலைநகரம் வரை தமிழகத்தின் அனைத்து நகரங்களுக்கும், அனைத்து வியாபார ஸ்தாபனங்களுக்கும், அனைத்து கடைகளுக்கும் நாம் நேரடியாகவே நவ்ராஸ் விற்பனை கொண்டு வந்து சேர்க்கின்றோம். மேலும் உங்கள் வியாபார ஸ்தாபனங்களின் வளர்ச்சிக்கு நவ்ராஸ் நிறுவனத்தின் நறுமண வாசனை பொருட்கள் விற்பதின் மூலமாக மேலும் லாபம் அடைந்திட தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியும் தொலைபேசி எண்களும் நவ்ராஸ் விற்பனை கொண்டு வந்து சேர்க்கின்றோம். நவ்ராஸ் நிறுவனத்தின் நறுமணத்துடன் வாசனையும் வாழ்த்துக்களும்.